வணக்கம், என் பேர் S Lavanya, பேய்கொட்டு மூவியோட director. Peikottu movie theatre release ஆகி, ஓடிடி ரிலீஸ் ஆகி, இப்போ யூடியூப் சேனல் ரிலீஸ் ஆயிருக்கு. பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. இன்றைய காலகட்டத்துல இந்த படிப்பு ஒரு வேலை அப்படின்னு சொல்லி குழந்தைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறமே, இந்த படிப்புக்கும் இந்த ஞானத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. படிப்பை படிச்சா ஒரு வேலை கிடைக்கும், நம்மளோட தகுதியை பார்த்து நம்மளுக்கு வேலை கொடுப்பாங்க. ஆனா ஞானம்னா என்னன்னு தெரியாது குழந்தைங்களுக்கு. பாட்டு கிளாஸ் போறேன், டான்ஸ் கிளாஸ் போறேன், கராத்தே கிளாஸ் போறேன், குங்ஃபூ கிளாஸ்க்கு போறேன், ஐடி கம்பெனியில் இருக்கிற வேலையை கவனிச்சுக்கிறேன், கம்ப்யூட்டர் கிளாஸ்க்கு போறேன், இதெல்லாம் கத்துக்கிற நாம இந்த பாவ கணக்கும் புண்ணிய கணக்கும் ஈக்குவல் பண்ணக்கூடிய இந்த தியானத்தை கத்துக்க மறந்துட்டோம். மெடிடேஷன் கிளாஸ்க்கு போறது கிடையாது. பிள்ளைங்களுக்கு மெடிடேஷன் கிளாஸ்ன்னே வந்து ஸ்கூல்ல காலேஜஸ்ல கண்டிப்பா ஒரு சப்ஜெக்டே வைக்கணும். நம்மளோட வெளி உலகத்துல இருக்கிற எல்லா விஷயங்களும் தான் நம்ம பிள்ளைகளுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க ஸ்கூல்லையும் காலேஜ்லயும். உள்ளுக்குள்ளாரே ஒரு உலகம் இருக்கு, உண்மையான சந்தோஷம் அங்கதான் இருக்கு அப்படிங்கிறத கத்து கொடுக்கறதுக்கு மறந்தாச்சு. ஆனா அந்த காலத்துல கல்வி முறை எப்படி தெரியுமா? தியானம் தான் கல்வி. குருகுலம்னு இருந்தது. பிள்ளைகளுக்கு அந்த ஞானத்தை பெறுவதற்காகவே பெற்றோர்கள் எங்க அனுப்புவாங்க அப்படின்னா குருகுலத்துக்கு அனுப்புவாங்க. அந்த குருக்கு சேவை செய்யணும். இப்ப டீச்சரை பார்த்தா இவன் மதிக்க மாட்டேங்கிறான், சைட் அடிக்கிறான். அந்த காலத்துல டீச்சர்கிட்ட பிரணாம் குருஜின்னு போய் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி அவங்க பிளெஸ்ஸிங்ஸை வாங்கிட்டு அவங்களோட வீடு வாசல் எல்லாம் கூட்டி தொடச்சு சாணி மொழுகி கோலம் போட்டு இதெல்லாம் பண்றதுதான் குருகுலம். அந்த குருக்கு தேவையான எல்லா சேவைகளும் செய்வாங்க. அவங்க உட்காரத்துக்கு இடம், அங்க வஸ்திரம் எல்லாம் இது பண்றது, அவங்க துணிமணிகளை துவைச்சு போடுறது, அவங்களுக்கு சாப்பாடு பண்றது, அந்த மாதிரி எல்லா வேலைகளையும் செஞ்சு கொடுத்து அதுக்கப்புறம் அந்த குருகுலத்துல உக்காந்து அந்த குரு வந்து அவங்களுக்கு போதிப்பார். என்ன போதிப்பார்? பிரபஞ்சத்தை பத்தி, இறைவனை பத்தி, டிவைன் பவர்னா என்ன, ஸ்பிரிச்சுவாலிட்டினா என்னங்கிறத அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த கர்மா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஆத்ம ஞானம் கிடைக்கிறதுக்கு மெடிடேஷன்ஸ், யோக பயிற்சிகள், அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் எல்லா வித்தைகளையும் இந்த குருமார்கள் இந்த சிஷ்யர்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுதான் உண்மையான படிப்பு. அந்த படிப்பு தான் உங்களுக்கு அந்த ஞானத்தை கொடுக்கும். மீதி இப்ப இருக்கிற அந்த படிப்புலாம் நாலேஜ் கொடுக்கும். அவ்வளோ படிச்சுட்டு வந்தாலும் நாலேஜ் இருக்குன்னு சொல்லிக்கிற நம்மளுக்கு இந்த பிரபஞ்சம்னா என்னன்னே தெரியல, ஞானம்னா என்னன்னு தெரியல.
ஆத்ம ஞானம்னா என்னன்னு தெரியல. நம்மளுக்குள்ளார எத்தனை டிவைனிட்டி இருக்கு, எவ்வளோ பவர் இருக்கு தெரியல. அது ஒரு சயின்ஸ் தான் படிச்சிருக்கோம். ஆனா நம்மளுக்கு யூனிவர்ஸுங்கிறத நம்ம நம்பவே மாட்டோம். நான் சயின்ஸ் படித்தேன், காஸ் தீட்டா படித்தேன், sine theta into cos theta into equal to equal to equal to, கடைசியில் இந்த கொஸ்டின் மார்க் இந்த ஆன்சரு மார்க் வாங்கியாச்சு. அப்புறம் வீட்டில் வந்து ஒரு ரசம் தெரியல செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து யூடியூப்ல போய் பார்க்குறோம். அப்போ ஏட்டு சொரக்கா கூட்டுக்கு உதவலை. அதே மாதிரி படிச்சவங்களுக்கு பிரபஞ்சம்னா என்னன்னு தெரியல. அப்போ இந்த படிப்புனால ஏதாவது ஒரு யூஸ் இருக்கா? அதுக்காக படிக்க வேண்டாம்னு சொல்லி சொல்லலை. இந்த ஒரு மாயையில நம்ம பணம் சம்பாதிக்கணும், இல்லை வாழ்ற வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு சாப்பாடு வேணும், ஏதோ ஒரு துணிமணி வாங்கிக்கணும், நம்மளுக்கு தேவையான பொருள் வாங்கணும்னா காசு வேணும், அதுக்கு நம்ம வேலை செஞ்சுதான் ஆகணும். அதுக்காக நம்ம படிக்கிறோமே தவிர இந்த ஆத்மாக்குள்ளார இருக்கிற அந்த ஞானம், நம்மளுக்கு அந்த ஞானம் எல்லாம் கொடுக்கக்கூடிய படிப்பெல்லாம் இப்ப கிடையவே கிடையாது. இப்ப என்ன தெரியுமா நினைச்சுக்கிறாங்க, இந்த தியானம் அப்படின்னாலே என்னமோ அந்த மாதிரி வயசாகி போய் தலைமுடியெல்லாம் வந்து வெள்ளையாகி போய் ஒரு மலை மேலே ஏறி உட்காந்து ஒரு முனிவர் உட்காந்து பண்றதுதான் தியானம்னு நினைச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் அது தேவை, வயசானவங்களுக்கு தான் அது வேணும், நம்மளுக்கெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. நம்ம வாழ்ற ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலையும் நம்மளுக்கு உள்ளாரையே ஒரு இறைத்தன்மை இருக்கு. அதை உணர்றது தான் இந்த தியானம். அந்த வயசாகி போய் அந்த ஒரு நிலையில தான் நீங்க இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த உணரணுமா? ஏன் இந்த சின்ன வயசுலயே உணர்ந்தா என்ன பிரச்சனை? இந்த சின்ன வயசுலயே உணர்ந்தா இன்னும் ஒரு சந்தோஷம் தானே. எல்லா விஷயத்தையும் உங்களால ஈஸியா அடைய முடியும்ல, சந்தோஷமா இருக்க முடியும்ல, சோல்ஃபுல் லிவிங்கா இருக்க முடியும்ல. இந்த ஞானத்தை, ஆத்ம ஞானம், இந்த ஆத்ம ஞானத்தை தெரியாம நம்ம வளரும் போது அன்லிவ்டு லைஃபா தான் இருக்கும். இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையா தானே போயிடும். ஸோ இனிமேலாவது உங்க குழந்தைங்களுக்கு படிப்புங்கிற ஒரு நோக்கத்துல நீங்க இந்த மாயையில இருக்கிற படிப்பை மட்டும் கொடுக்காம, ஒரு சக்கையை மட்டும் கொடுக்காம, அதாவது ஒரு கரும்பு இருக்கு அப்படின்னாக்க அதை வந்து சக்கை மாதிரி உள்ளார விட்டு பிழிஞ்சாதான் அந்த ஜூஸ் வரும். வெறும் சக்கையை மட்டும்தான் கொடுக்குறோம், படிப்பு நாலேஜை மட்டும்தான் கொடுக்குறோம். அந்த ஜூஸை கொடுக்கறது இல்லை. ஜூஸ் தான் உங்களுக்கு இந்த ஞானம், இந்த மெடிடேஷன் தான் அந்த ஞானத்தை கொடுக்க முடியும். அப்படியாப்பட்ட இந்த மெடிடேஷன் ரொம்பவே இம்பார்ட்டன்ட், குழந்தைங்களுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் தியானம் கண்டிப்பா கத்துக்கணும். அப்ப பிரபஞ்சம் கூடவே தானா துணை இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் எந்த தொழில் பண்ணாலும் எந்த மாதிரி ஒரு பிரச்சனையில இருந்தாலும் பிரபஞ்சமே கூட இருந்து துணையா இருந்து அந்த குழந்தைங்களுக்கு ஒரு வழி நடத்தி வாழ்க்கைன்னா என்னங்கிறத உண்மையான ஒரு சந்தோஷத்தோட அவங்களால வாழ முடியும். நம்மளுக்கு இந்த ஞானத்தை படிக்கிறது தான் உண்மையான படிப்பு அப்படிங்கிறத அவங்களுக்கு நீங்க படிச்சு கொடுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவது இந்த மாதிரி தியான கிளாஸ்க்கு நிறைய அனுப்புங்க, மெடிடேஷன் கிளாஸஸ்க்கு.
நல்ல ஒரு பயிற்சி பெற்ற டீச்சர்ஸ் கிட்ட அந்த குழந்தைங்களை அமுச்சு விடுங்க. அவங்களோட வாழ்க்கையே மாறும். நீங்க வந்து லைஃப் கோச்ல ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இந்த கீழே டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்க வந்து வாட்ஸ்அப்ல மட்டும் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும். கால் பண்ணாதீங்க. என்னோட பிஏ தான் அதை அட்டன் பண்ணுவாங்க. Every month new batch start ஆகுது. ஸோ எனி டைம் நீங்க வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா நீங்க அடுத்தடுத்த மந்த்ல நீங்க நியூவா ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். எனக்கும் என் சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்க உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் கோடான கோடி நன்றி.